Om Namah Shivaya.
Rameshwaram த்தில் இருக்கிற கடல் தான் அக்னி தீர்த்தம்னு அழைக்கப்படுது.
Om Namah Shivaya. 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 Om Namah Shivaya.
Ramanatha Swami திருக்கோவில் Rameshwaram உலக புகழ்பெற்ற கோவில்களில் இந்த கோவிலும் ஒன்றுன்னு சொல்லணும். இந்துக்களுடைய புனித ஸ்தலங்களில் இது ரொம்ப முக்கியமான புனித ஸ்தலம். இந்த கோவிலுக்கு அவ்வளவு அருமை பெருமைகள் சிறப்பம்சங்கள் இருக்கு. ராமநாத சுவாமி கோவிலுடைய சிறப்புகளை நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. இந்த ஒரு கோவிலில் நிறைய அதிசயமான விஷயங்கள் இருக்குது. அதை எல்லாத்தையும் நம்ம பார்க்க போகிறோம். முக்கியமான சிறப்பம்சம், இது இரநூத்தி எழுபத்தி ஆறு பாடல் பெற்ற ஸ்தலங்களுள் ஒன்று. திருஞான சம்பந்தர் திருநாவுக்கரசர் இங்கே வந்து சிவபெருமானை பற்றி பதிகம் பாடியிருக்காங்க. இந்தியாவில் இருக்க பனிரெண்டு ஜோதிர்லிங்கங்களில் இந்த ராமநாத சுவாமியும் ஒருவர். இன்னும் இந்த கோவிலில் இருக்கிற முக்கிய சிறப்பம்சம் அதிசயங்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா இங்கே இருக்கிற தீர்த்தங்கள். ராமேஸ்வரத்துக்கும் காசிக்கும் ஒரு தொடர்பு இருக்குங்க. அது என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
இதுதாங்க அக்னி தீர்த்தம். Rameshwaram த்தில் இருக்கிற கடல் தான் அக்னி தீர்த்தம்னு அழைக்கப்படுது. ஏன் அக்னி தீர்த்தம்னு அழைக்கப்படுதுன்னு கேட்டிங்கன்னா, சீதையை வந்து தீண்டின பாவத்துக்காக இங்கே அக்னி வந்து அந்த தீர்த்தத்தில் நீராடி அவருடைய பாவத்தை போக்கிக்கிட்டாரு. அதனால இது அக்னி தீர்த்தம்னு அழைக்கப்படுது. இந்த காசி ராமேஸ்வர யாத்திரையில இதுதாங்க முதல் இடம் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா இங்கே தான் வந்து இந்த தீர்த்தத்தில் நீராடி இந்த தீர்த்தத்தை எடுத்துட்டு போறாங்க. அது மட்டும் இல்லாமல் மணலும் எடுத்துட்டு போறாங்க. அதை காசிக்கு கொண்டு போய் காசியில கங்கையில அந்த மணலை போட்டுட்டு அங்க சிவபெருமானுக்கு அபிஷேகம் பண்ணிட்டு இந்த தீர்த்தத்தினால அங்கிருந்து கங்கை தீர்த்தத்தை கொண்டு வந்து இங்க இருக்கிற சிவபெருமானுக்கு அபிஷேகம் பண்ணி இந்த யாத்திரையை முடிக்கிறாங்க. நம்ம இப்போ இங்க வந்திருக்கோங்க. இங்க நீராடி இந்த தீர்த்தத்தை கொண்டு போக போறோம்.
இந்த அக்னி தீர்த்தத்தில் நம்ம நீராடிட்டு அதே ஈரத்தோட இந்த கோவிலுக்கு நம்ம போகிறோங்க. கொஞ்சம் தூரம் நடந்து போகணும். நடந்து போய் கோவிலோடைய வடக்கு கோபுர வாசல் வழியாக உள்ளே போனோன்னா இருபத்தஞ்சு ரூபாய் டிக்கெட்டுங்க இந்த இருபத்தி ரெண்டு தீர்த்தங்களில் நீராடுறதுக்கு. இந்த கோவிலில் இருக்க இந்த இருபத்தி ரெண்டு தீர்த்தம் தாங்க ரொம்ப அதிசயமான விஷயம்னு சொல்லுவேன். ஏன்னா வருடம் முழுக்க மக்கள் இங்கே வந்துட்டுருக்காங்க. அவ்வளோ பேரும் இங்கே தீர்த்தத்தில் நீராடுறாங்க.
இந்த தீர்த்தம் அல்ல அல்ல குறையாம வந்துட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் கடலுக்கு பக்கத்தில் இருந்தாலும் அவ்வளவு சுவையாக இந்த தீர்த்தங்கள் இருக்குது. இந்த தீர்த்தம் மேலே படும்பொழுதே இந்த தீர்த்தத்தில் ஏதோ இருக்குன்ற உணர்வு நமக்கு தர அளவுக்கு இந்த தீர்த்தத்துக்கு மகிமை இருக்குங்க. இப்போ நம்ம இந்த இருபத்தி ரெண்டு தீர்த்தங்களும் அந்த தீர்த்தங்களுடைய மகிமைகளையும் தெரிஞ்சுக்கலாம். முதல் தீர்த்தம் மகாலட்சுமி தீர்த்தம். இது நமக்கு செல்வ வளம் தருங்க. அடுத்து கந்தமாதன தீர்த்தம். இது எல்லா துறையிலும் ஒருத்தரை வல்லுநராக்கும். அடுத்து கவச்ச தீர்த்தம். இது தேக ஆரோக்கியம், திட சரீரம் தருதுங்க, மன வலிமையும் தருது. கவாய தீர்த்தம். இது தேக ஆரோக்கியத்தை அதிகரிக்குது. நலத்தீர்த்தம், நீலா தீர்த்தம். இதுல நீராடுறது மூலயமா நம்ம சொர்க்கலோகத்துக்கு போலாங்க.
Om Namah Shivaya. Om Namah Shivaya. Om Namah
Setu Madhava தீர்த்தம். இது இந்த கோவிலோடைய குளமுங்க. தடைப்பட்ட பணிகள் சுலபமா முடிவடையும்.
Om Namah Shivaya. Om Namah Shivaya.
பிரம்ம அத்தி விமோச்சன தீர்த்தம். இது மூலயமா பிரம்ம அத்தி விமோச்சனம் நமக்கு கிடைக்கும். சாவித்ரி, காயத்ரி, சரஸ்வதி தீர்த்தம் மூன்றும் ஒன்னா இருக்குங்க. இதுல சாவித்ரி தீர்த்தம் பேச்சு திறனுக்கு, காயத்ரி தீர்த்தம் உலக நன்மைக்கு, சரஸ்வதி தீர்த்தம் கல்வி அறிவுக்குங்க. இந்த மூன்று தீர்த்தத்துல நம்ம நீராடுறது மூலயமா நம்ம சில சடங்குகளை செய்ய மறந்திருப்போம். அதனால உருவான பாவங்கள் நீங்கும்ன்றது நம்பிக்கைங்க. சங்கு தீர்த்தம் வாழ்க்கை வசதியை அதிகரிக்கும். சக்கர தீர்த்தம் மன உறுதியை அதிகரிக்கும். சத்தியமுத்த தீர்த்தம் ஆயுள் விருத்தி அடையுங்க. சிவத்தீர்த்தம் சௌபாக்கியம் பெருகும். சர்வ தீர்த்தம் எந்த பிறவில செய்த பாவமும் இந்த தீர்த்தத்து மூலயமா விலகுங்க. சந்திர தீர்த்தம் கலை ஆர்வம் அதிகமாகும். சூரிய தீர்த்தம் முதன்மை ஸ்தானத்தை நம்ம அடைவோம். கங்கா, யமுனா, கயா தீர்த்தம் மூலயமா நமக்கு மூப்பு பிணியிலிருந்து நம்ம விடுபட்டு முக்தி அடையலாம்ன்றது நம்பிக்கை. கோடி தீர்த்தம் மறுபிறவி இல்லாத முக்தியை நம்ம இந்த தீர்த்தத்து மூலயமா அடைவோம். இந்த ஒரு தீர்த்தம் சுவாமிக்கு அபிஷேகம் செய்த நீருங்க. அதுதாங்க இந்த கோடி தீர்த்தம். கடைசி தீர்த்தம் இந்த தீர்த்தம் தாங்க.
Om Namah Shivaya.
இந்த அதிசய தீர்த்தங்களில் நீராடிட்டு நம்ம சுவாமியை தரிசனம் பண்ண கோயிலுக்குள்ளே போனோங்க. இந்த கோவில் மிக பழமையான கோவில். சீதை பிரதிஷ்டை பண்ண மணல் லிங்கம் தாங்க இந்த ராமநாதர். ராவணனை வதம் பண்ண பிரம்ம ஹத்தி தோஷம் நீங்க இங்க சிவபெருமானை வணங்கியிருக்கார் ராமர். அதனால தான் இவர் பேரு ராமநாதருங்க. இந்த ஒரு கோவில் பதிமூணாம் நூற்றாண்டுல பாண்டியர்கள் ஆட்சி காலத்திலேருந்து இருக்குன்னு நம்பிக்கை இருக்குங்க. அதன் பின் இங்கு இலங்கை ஆண்ட ஜாஃப்னா மன்னர்கள் இந்த கோவிலுக்கு திருப்பணிகள் பண்ணியிருக்காங்க.
Om Namah.
இந்த கோவிலில் இன்னொரு ஒரு சிறப்பம்சம் இருக்குங்க. உலக புகழ்பெற்ற மூன்றாம் பிரகாரம் இந்த கோவிலில் இருக்கு. மிக நீண்ட பெரிய பிரகாரம்னு சொல்லணுங்க. ஆயிரத்தி இரநூத்தி பன்னிரெண்டு தூண்கள் இருக்கு. அறுநூத்தி தொண்ணூறு அடி நீளம், நானூற்றி முப்பத்தஞ்சு அடி அகலத்தில் மிக பிரம்மாண்டமான பிரகாரமாக இந்த மூன்றாம் பிரகாரம் விளங்குதுங்க. இந்த பிரகாரத்தை முத்துராமலிங்க சேதுபதி மன்னர் கட்டியிருக்காரு.
Om Namah Shivaya.
இப்போ நம்ம சுவாமி சன்னதிக்குள்ளே போனோம்னா மிகப்பெரிய நந்தி நமக்கு காட்சி தராரு. Rameshwaram நந்தியும் ரொம்ப சிறப்பு வாய்ந்த நந்திங்க. நந்தி பகவானை தரிசனம் பண்ணிட்டு நம்ம சுவாமியை தரிசனம் பண்ண உள்ளே போனோம்னா சுவாமிக்கு, அதாவது ராமநாத சுவாமிக்கு வலது பக்கத்தில் விஸ்வநாதர் இருப்பாருங்க. இந்த விஸ்வநாதர் அனுமான் கொண்டு வந்த சிவலிங்கம். முதல்ல சிவபூஜை செய்யறதுக்காக அனுமார்கிட்ட தான் வந்து ராமர் சிவலிங்கத்தை கொண்டு வர சொல்றாரு. அவர் வர தாமதமாகவே இங்க சீதை இந்த மணல் லிங்கத்தை ராமநாதரை பிரதிஷ்டை பண்றாங்க. அனுமானும் அந்த விஸ்வநாதரை கொண்டு வந்துட்டாரு. விஸ்வநாதரையும் இங்க ராமநாதருக்கு பக்கத்திலேயே பிரதிஷ்டை பண்ணிட்டாங்க. முதல்ல விஸ்வநாதரை வணங்கிட்டு தான் ராமநாதரை வணங்கணும்ன்றது மரபுங்க. ராமநாத சுவாமி சன்னதியில ஒரு ஸ்படிக லிங்கம் இருக்குங்க. இது ஆதிசங்கரர்னால பிரதிஷ்டை செய்யப்பட்ட லிங்கம். அஞ்சு மணிக்கு காலையில இந்த லிங்கத்துக்கு அபிஷேகம் நடக்குதுங்க. அதன் பின் தான் ராமநாதருக்கு பூஜைகள் நடக்குது. இங்க ராமநாதருக்கு அபிஷேகம் நடந்துகிட்டே இருக்குங்க. இங்க வர பக்தர்கள் காசியிலேருந்து கொண்டு வர தீர்த்தத்தை அர்ச்சகர்கள் கிட்ட தராங்க. அந்த அர்ச்சகர்கள் அதை சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அவ்வளோ பக்தர்கள் காசி தீர்த்தத்தை கொண்டு வந்து தந்துட்டு இருக்காங்க. அவருக்கு அபிஷேகம் நடந்துகிட்டே இருக்குங்க. இங்க எப்படி ராமநாதர் மணல் லிங்கமா இருக்காரோ அதே மாதிரி இந்த கோவில்ல உப்பு லிங்கமும் இருக்குங்க. இங்க பாஸ்கர ராயர் அப்படின்ற ஒரு அம்பாள் பக்தர் மக்கள்கிட்ட ஒரு வாதம் நடக்குது. எப்படி மணல் லிங்கம் கரையாம இருக்கா அப்படின்ற வாதத்துல இவர் ஒரு உப்பு லிங்கத்தை பிரதிஷ்டை பண்றாரு.
நான் ஒரு சிறியவன், நான் செஞ்ச உப்புலிங்கமே இங்கே கரையாமல் இருக்கும்போது சீதை எவ்வளோ பெரியவங்க, அவங்க பிரதிஷ்டை பண்ண மணலிங்கம் கரையாமல் இருக்கிறதுல சந்தேகமும் இல்லை, பெரிய விஷயமும் இல்லை அப்படின்னு அவர் எல்லார்கிட்டையும் நிரூபிக்கிறாரு. அந்த உப்புலிங்கமும் இந்த ராமநாத சுவாமி கோவிலில் இருக்குங்க. அதன் பின் சுவாமிக்கு இடது பக்கத்தில் அம்பாள் சன்னதி இருக்குங்க. இந்த அம்பாளுடைய பேர் பர்வதவர்தினி அம்பாள். அது மட்டும் இல்லாமல் இங்கே சங்கிலி பூட்டிய பெருமாள் இருக்காரு. ஆமாம், காலில் சங்கிலியோட இங்கே சேது மாதவர் இருக்காருங்க. பாண்டிய மன்னன் இங்கே குழந்தை இல்லாமல் அவதிப்படுறாரு. அவருக்கு லக்ஷ்மி வந்து மகளா பிறக்கிறாங்க. அவங்கள திருமணம் பண்ண பெருமாள் வராருங்க. பெருமாள் வரும்போது அவரை திருடன்னு கருதி இங்கே மன்னர் அவரை கைது பண்ணி சிறையில் அடைச்சி சங்கிலி பூட்டுறாரு. அந்த சங்கிலி பூட்டிய நிலையிலேயே இங்கே பெருமாள் இருக்காருங்க. இன்னும் இந்த கோவிலில் நிறைய சன்னதிகள், நிறைய இடங்கள் இருக்குங்க.